கிருஷ்ணா. எல்லாருக்கும் திருக்கார்த்திகை தீபம் ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு அப்படி ஒரு பாக்கியம், நான் எங்க இருக்கேன் அப்படின்னா நர்மதா நதி தீரத்துல இருக்கேன். அழகா மேல பௌர்ணமி, ஜோரா கீழே நர்மதா, ஜம்முன்னு ஓம்காரேஸ்வரருடைய கோவில், சிவபெருமானுடைய பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்றான ஓம்காரேஸ்வரர். மாந்தாதா ராஜாவிற்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம் இந்த ஓம்காரேஸ்வரர். அதுல இன்னைக்கு கார்த்திகைக்கு நர்மதா நதி தீரத்துல ஒரு சுகமான பொழுது கிடைச்சிருக்கு. இதோ ஜம்முன்னு இங்க கார்த்திகை தீபம் ஏத்தறோம். நர்மதா மாதாவுடைய திருவடிகள்ல மடியில அழகா ஜம்முன்னு இப்ப விடுறோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூரண பக்தி, ஞான வைராக்கியம், ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கட்டும். இந்த நர்மதா மாதா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எல்லா விதமான சமாதானம், சாந்தி, நிம்மதி, ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். இந்த கார்த்திகை உங்க குடும்பத்தை அழகான விளக்கேத்தி வைக்கட்டும். எல்லா விதமான சமாதானத்தையும் நிம்மதியா தரட்டும். இதோ அழகான கார்த்திகை பூர்ணிமா, கீழே நர்மதா. எந்த நர்மதா நதி தீரத்துல ஆதிசங்கர பகவத்பாதர் தன் குரு கோவிந்தர தரிசனம் பண்ணாரோ அப்பேற்பட்ட மகோன்னதமான நர்மதா நதி தீரம். உங்களுக்கும் பூரணமான குரு பக்தி, ஸ்ரத்தை, ஞானம், வைராக்கியம் எல்லாம் சித்திக்கட்டும். எல்லாருக்கும் திருக்கார்த்திகை ஆசீர்வாதங்கள். சங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியா, சைத்தன்ய மகாபிரபு, நாமதேவர் இவர்கள் எல்லாரும் உங்களுடைய சகோதரர்கள். அந்த சகோதரர்கள் சார்பாக நர்மதா நதி தீரத்திலிருந்து உங்க எல்லாருக்கும் கார்த்திகை ஆசீர்வாதங்கள். நன்னா இருங்கோ, சந்தோஷமா, நிம்மதியா, திருப்தியா, குதூகலமா இருங்கோ. இந்த நர்மதா மாதா உங்களுடைய மூதாதையர்களுக்கு சத்கதி கொடுக்கட்டும். இந்த நர்மதா மாதா உங்க குடும்பத்துல பக்தி, ஞான, வைராக்கியம், ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். இந்த நர்மதா மாதா உங்கள் வம்சத்தையே வாழ வைக்கட்டும். இந்த நர்மதா மாதா உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் எல்லா விதமான நன்மைகளையும் தரட்டும். இந்த நர்மதா மாதா சங்கரருடைய அழகான அந்த தபஸை நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கா. சனாதன தர்மம் நன்னா இருக்கிறதுக்கு இந்த நர்மதா மாதா அனுகிரகிக்கட்டும். எல்லாருக்கும் ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான நர்மதாவிலிருந்து ஆசீர்வாதங்கள். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. திருக்கார்த்திகைக்கு சிவபெருமான் ஜோதிஸ்வரூபனான சிவபெருமானையே அழகாக இங்க ஜோதின்றோம் இல்லையா, அதே ஜோதியாக இந்த இடத்துல அவர் அப்படியே இந்த ஜோதியில விட்டிருக்கோம். உங்கள் குடும்பம் நன்னா இருக்கட்டும், சௌக்கியமா இருக்கட்டும், சமாதானத்தோட நிம்மதியா இருங்கும். எல்லாருக்கும் ராதே கிருஷ்ணா. திருக்கார்த்திகை ஆசீர்வாதங்கள். ராதே கிருஷ்ணா.